அனைவருக்கும் வணக்கம். கிரீஸ் லேண்ட் விற்பனையாளர். நாகர்கோவில் டவுன் பகுதியில், நாகர்கோவில் டவுன் பகுதியை சொல்லும்போது அண்ணா பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் நல்ல பாத வசதியோட ஒரு ஒன்னே கால் சென்ட் இடத்துல அழகான வீடு. அழகான வீடு நம்ம சொல்லும்போது நம்ம தாத்தா காலத்தில் உள்ள வீடு, நல்ல உறுதியாக இருக்குது. அந்த வீடு நம்ம பார்க்கும்போதே ஒரு கிராக்கு கிடையாது, ஒரு வெடிப்பு அங்கங்கே எதுவுமே கிடையாது. வீடு ஒரு பெயிண்ட் அடிச்சேன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் வீடு. அப்படி ஒரு ஒன்னே கால் சென்டில் ரெண்டு மாடி வீடு நீட்டாக போ அழகாக போட்டிருக்காங்க. வீட்டுக்குள்ளே தான் நம்ம எடுத்திருக்கோம், வீடியோலாம் எடுத்திருக்கோம். வீடு இப்போ கொஞ்சம் பழைய வீடாக இருக்குது. ஆனால் வீட்டில் ஒரு கிராக்குமே கிடையாது. வீடு நீட்டாக இருக்குது. வீடு வாங்கி ஒரு பெயிண்டிங் அடித்து நம்ம உடனே இருக்கலாம். வீட்டுக்கு பேக் சைடில் கொஞ்சம் ஓட்டு பெற இருக்குது, ஒரு கிச்சன் மட்டும், அதை மட்டும்தான் நம்ம மாற்றணும். மீதி எல்லாமே வீடு நல்ல உறுதியாக இருக்குது, இரும்பு வீடு மாதிரி இருக்குது வீடு. நம்ம உள்ளே போய் வீடியோ பார்க்கும்போது சைடில் வெளியே வர்றதுக்கு இடம் விட்டுருக்காங்க. ஃப்ரண்டேஜ் ஒரு பதினாறு அடிகிட்ட ஃப்ரண்டேஜ் இருக்குது, நீளமாக இருக்குது உங்களுக்கு. வீட்டு ஒரு அடிப்பம்பு வச்சுருக்காங்க, பழைய காலத்தில் உள்ள அடிப்பம்பு, தண்ணிக்கு அடிப்பம்பு வச்சுருக்காங்க. பஞ்சாய முனிசிபாலிட்டி தண்ணி வசதி இருக்குது, இபி போ போ கரண்ட் வசதி இருக்குது. அப்புறம் வீட்டுக்கு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு வீட்டு நம்பர் வரியெல்லாம் இருக்குது. உங்களுக்கு பட்டா லேண்டு, இது ஒன்னே கால் சென்ட் இடம், பட்டா லேண்டு. விலை ரொம்ப குறைஞ்ச ப்ரைஸில் நாகர்கோவில் டவுன் பகுதியில் வந்திருக்கு. ஒரு சென்ட் நாகர்கோவில் டவுன் பகுதியில் உங்களுக்கு ஐம்பது லட்ச ரூபா, அறுபது லட்ச ரூபா, ஒரு கோடி இப்படி விற்கிது. நமக்கு ஒன்னே கால் சென்டில் ஒரு வீட்டோட சேர்த்து முப்பத்தி ஏழு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த பழைய வீடோட சேர்த்து, பழைய வீடு இப்படி நம்ம சொல்ல முடியாது. நம்ம தாத்தா தாத்தா எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பாங்க நம்ம ஊரில், பழைய தாத்தா எல்லாம் எப்படி இருப்பாங்க அதே மாதிரி இந்த வீடு இருக்குது. அவ்வளோ உறுதியாக இருக்குது உங்களுக்கு. ஒரு வெடிப்பு ஒரு கீறல் இந்த வீட்டில் இல்லை. வீடு வாங்கினா நல்ல ஸ்ட்ராங்கான வீடு, எப்படி தான் கட்டுனாங்க தெரியாது, அவ்வளோ அருமையான வீடாக இருக்குது. ஒரு பெயிண்டிங் மட்டும் கொடுத்துட்டு நம்ம இருக்கலாம். வீடு உங்களுக்கு பாதையும் அஞ்சு அடி பாதை கிடையாது, பாதை ஒரு எட்டு ஒம்பது அடி பாதை, பெரிய பாதையாக இருக்குது. ரெண்டு மூணு பைக்கு நம்ம வீட்டுக்கு முன்னே போயிட்டு வரலாம். பக்கத்தில் எல்லாமே வீடுகள் சுற்றி சுற்றி. நாகர்கோவில் டவுன் சொல்லும்போது சுற்றிலும் வீடுகள் தான் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு ஒரு சின்ன பட்ஜெட்டில் நாகர்கோவில் டவுன் போல வேணும். நம்ம வீவர்ஸ் சப்ஸ்கிரைபர் முன்னாடி கேட்டாங்க, சென்னையில் உள்ள ஆளெல்லாம் நாகர்கோவில் தங்குறதுக்கு எனக்கு ஒரு சின்ன பட்ஜெட்டில் வீடு வேணும், வந்து வந்து நான் போவேன் இருப்பேன் அப்படி சொன்னீங்க. அதுக்கு ஏற்றது போல் சூப்பரான வீடு இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. உடனே சேல்ஸ் ஆயிரும் அந்த வீடு. தயவு செய்து ஏஜென்ட்டு நீங்கள் கால் பண்ணாண்டாம், வியாபாரிகள் நீங்கள் கால் பண்ணாண்டாம். நம்ம போடுறது நம்ம வீவர்ஸ்க்காக, சப்ஸ்கிரைபருக்காக. நல்லா புரிஞ்சுக்கிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் இதை பயன்படுத்திக்கிடுங்க. அருமையான வீடு, ஸ்ட்ராங்கான வீடு, இரும்பு வீடு நம்ம சொல்லலாம் இதை. அவ்வளோ அருமையாக இருக்குது. வீட்டுக்குள்ளே போய் பார்க்கும்போது அருமையான வீடு உங்களுக்கு. ஒன்னே கால் சென்டில் எப்படி வீடு போட முடியும் அப்படி போட்டிருக்காங்க. ஹால்லேருந்து உங்களுக்கு பழைய காலத்தில் ஏணிப்படி வச்சு பாதையை பாருங்கள், நல்ல பெரிய பாதையாக இருக்குது.
அருமையான வீடு, அப்படியே வீடு இருக்குது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் மட்டுமே கால் பண்ணுங்கள். ஏஜெண்டெல்லாம் சும்மா சும்மா வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போயிடுறாங்க. அதனால் வேஸ்ட்டு நமக்கு. நம்ம சப்ஸ்கிரைபருக்காக தான் நம்ம போடுறோம். சப்ஸ்கிரைபருக்கு கால் பண்ணுங்கள், நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடுங்க. CHRIS LAND PROMOTER இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். CHRIS LAND PROMOTER YouTube channel நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டு மனைகள் வாங்கலாம் குறைஞ்ச ப்ரைஸில், பழைய வீடுகள் வாங்கலாம், லேண்டுகள் வாங்கலாம், எல்லாரும் இடம் வாங்கலாம். அந்த நோக்கம்தான் நம்முடைய நோக்கம். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும்.
வாங்கி போண்டா.
ஒன்று இருக்கும்.
மேலே அந்த கவர் திறந்து
ஆ
அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி.
ஆ.